தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். என்னை நம்புங்கள், நீங்கள் அழைக்காமலேயே நான் வருவேன், உங்களை தேடி வருவேன். ஏதேனும் ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அருகில் வருகிற கடமை எனக்கு உள்ளது என்று அருளியிருக்கிறார் பகவான் ஷீரடி சாய்பாபா. இறைவனை அறிவதும் புரிவதும் உணர்வதும் அத்தனை சுலபம் இல்லை. கடவுளை அடைவதற்கான வழி தெரியாமல் தான் நாம் அல்லாடிக் கொண்டிருக்கிறோம். எல்லோரும் கை கூப்புவது போல் கை கூப்புகிறோம், கண்கள் மூடிக்கொள்கிறோம், கன்னத்தில் போட்டுக்கொள்கிறோம், எனக்கு இதை கொடு அதை செய் என்று வேண்டிக் கொள்கிறோம், கடவுளிடம் கோரிக்கைகளை பட்டியலிடுகிறோம். உண்மையில் இவையெல்லாம் நம் சந்தோஷத்துக்காகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்வதே இல்லை. கடவுளை அடைவது என்பது உண்மையான அன்பிலும் சக உயிர்களை நேசிப்பதிலும் தான் இருக்கிறது என்பதை நாம் அறிவதே இல்லை. கடவுள் எனும் இறை சக்தியின் சாநித்தியங்களையும் அவை நிகழ்த்துகிற அற்புதங்களையும் நாம் உணர்வதே இல்லை. அதை உணர்த்துவதற்கும் நாம் உணர்வதற்குமாக அவதரித்தவர்கள்தான் மகான்கள். அப்படி ஒரு மகானாக அவதரித்தவர்தான் சாய்பாபா. தன்னுடைய அன்பினாலும் கருணையாலும் இறை வழியை காட்டி போதித்தார் சாய்பாபா. சக உயிர்கள் மீது கொண்ட அன்பும் கருணையும் தான் கடவுளை அடைவதற்கான வழி என்று தன்னுடைய பக்தர்களுக்கு அருளியிருக்கிறார் ஷீரடி நாயகன். யாரெல்லாம் உங்களை சுற்றியுள்ள இந்த பரந்துபட்ட உலகத்து மனிதர்களிடம் யாரெல்லாம் உண்மையாகவும் அன்பாகவும் கனிவாகவும் நடந்து கொள்கிறீர்களோ அவர்களை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். என்னை நம்புங்கள். என்னை நம்புகிறவர்கள் என்னை அழைக்க வேண்டும் என்று நான் காத்து கொண்டிருக்க மாட்டேன். என்னை நம்பினால் அவர்கள் அழைக்காமலேயே நான் அவர்களிடம் வருவேன் என்கிறார் பகவான் சாய்பாபா. என்னை முழுமையாக நம்புங்கள். என்னை நம்பியவர்களுக்கு அழைக்காமலேயே நான் வருவேன். ஏதேனும் ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அருகே வருவேன். உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நிலைமையிலும் உங்களுக்கு பலம் தருவதே என்னுடைய மிக முக்கியமான பணி. கவலையே படாதீர்கள். எல்லோரிடமும் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு அருகில் வருவேன். உங்களை எப்போதும் காப்பேன் என சாய்பாபா அருளியிருக்கிறார்.
பாபாவை மனதார வேண்டினால் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் பாபா. நம் பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து தருவார் என்று மெய்சிலிர்க்கச் சொல்லுகிறார்கள் பாபாவின் பக்தர்கள். பாபாவை மனதார நினைத்து எவருக்கேனும் ஒரு பழமோ ஒரு உணவு பொட்டலமோ ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ வழங்கினால் அவற்றின் மூலமாக பாபா நமக்கு அருள்வார், நம்மை ஆனந்தப்படுத்துவார். அழைக்காமலேயே நமக்கு அருகில் வருவார் பாபா. பாபாவை தரிசிப்போம். பாபாவை நினைத்து எவருக்கேனும் வழங்குவோம். உணவு வழங்குவோம், தானங்கள் செய்வோம், அன்பு வழங்குவோம், கருணையோடு இருப்போம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.